சார், ஜனவரி 5ஆம் தேதி முதல்வர் அவர்கள் மாணவர்கள் நலன் கருதி லேப்டாப் கொடுத்தாரு சார். அந்த லேப்டாப் வாங்கி முத வேலையா அந்த போட்டோ வச்சாங்க. நம்ம நேற்று கூட பேசியிருந்தோம். இப்போ இன்னைக்கு தினமலர்ல ஒரு செய்தி வந்திருக்கு சார். அந்த போட்டோவை கிழிச்சா வாரண்டி கிடையாதா சார்?
இப்போ அப்படிலாம் இல்லைப்பா. அந்த வாரண்டியை கொடுக்குறது ஏசர் நிறுவனம்ப்பா. ஏசர் நிறுவனம் அந்த படத்தை அழிச்சாலாம் கொடுக்க மாட்டேன், அந்த வதந்தியை பரப்பி விட்டுட்டாங்கப்பா. அதெல்லாம் அது உண்மை இல்லை. நான் வந்து இந்த சம்மந்தப்பட்ட நிறுவனத்தை சேர்ந்தவர்களிடமே பேசிவிட்டேன். யார் பரப்பி விடுறாங்கன்னே தெரியலைங்க. அதில் எல்லாம் உண்மை இல்லைங்க. அது கவர்மெண்ட் ஸ்கீமு, கவர்மெண்ட் லேப்டாப்பில் இந்த மாதிரி ஒரு இது இம்ப்ரிண்ட் பண்ணி கொடுன்னு சொன்னாங்க. நாங்கள் கொடுத்துட்டோம். அதோட எங்கள் வேலை முடிஞ்சிச்சு. இஷ்யூ பண்ணதோட எங்களுக்கு நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு தான் கொடுக்குறோம். அதோட எங்கள் வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த பசங்க அது கீழே தூக்கி போட்டு கூட உடைக்கிட்டோங்க. எங்களுக்கு என்னங்க பிரச்சனை? அப்படிலாம் இல்லை. இது தவறான தகவல், நிறைய தகவல் பரவுது. இந்த லேப்டாப்பை கொடுத்ததுலேருந்தே எங்களுக்கு தொடங்கிய தொல்லை நிற்கவே இல்லை என்று அந்த நிறுவனத்தில் சொல்கிறார்கள். அதில் எந்த விதமான உண்மையும் இல்லை. அதனால மாணவர்கள் தைரியமாக தின்னர் அல்லது பெட்ரோல் பயன்படுத்தி அந்த படத்தை தயவு செய்து அழியுங்கள். நான் கோரிக்கையாக வைக்கிறேன்.
இது பேனா நிறுவனம் பண்ண வேலையா இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
இல்லை, இருக்கும், அதான் பண்ணிருப்பாங்க. அதாவது என்னன்னா, அப்பதான் பசங்க அழிக்காம இருப்பாங்க. பசங்க ஒருவேளை அழிச்சாங்கன்னா கூட அவங்க அப்பா அம்மா, டேய் கேரண்டி போயிடும்டா பண்ணாதடா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, தைரியமா.